Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என்னுயிர் கண்மணி என்ற தொடரின் பத்தொன்பதாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். சண்முகவேல் ராஜா, ம் எப்படி இருக்கீங்க என்றபடி அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்தான். நான் நான் என்று நடுங்கியவரை பார்த்து ஏளனமாக சிரித்தான். நீ நல்லாவே இருக்க கூடாதுன்றதுதான் ஏன் ஆசை. உன்னை ஒரு நிமிஷத்துல கொன்னுடலாம்னு மனசு துடிச்சாலும் அதை செய்ய விருப்பம் இல்லை எனக்கு. ஒரு விஷயம் தெரியுமா என்று கண்களை சுருக்கியபடி அவன் கேட்க அவரோ பயந்து போயிருந்தார். மகிழன் ராஜாவாக போகிறேன். ராஜா கேட்பே நல்லா இருக்குல்ல? நீ வே முடியாதுன்னு சொன்ன விஷயத்த நடத்தி காட்ட போற. அநாத அரசனாக போறேன், உன் ராஜாங்கத்தை ஆளப் போறேன் என்றான் கர்ஜனையாக. உன்னால் முடியாது என்று அவர் சொல்லவே ஆங்காரமாய் ஒலித்தது அவன் சிரிப்பு. ஒரு நாளாவது நான் அங்க ராஜாவாக இருப்ப, எல்லாம் உன் கண்ணு முன்னாடியே நடக்கும் என்றவன், உன்னை நடுங்க வச்சு பாக்குறதுல எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா எனக்கு? என்ன நினைச்சு நினைச்சு பயந்து பயந்து சாவு என்று எல்லலாக பேசிவிட்டு சென்றான். வேண்டாம் மகிழா, இது உனக்கு நல்லதல்ல. என் மகனோட இடத்துல நீயா? என் வம்சம் சுத்தமானது. நீ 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 எனும்போதே அவரின் கழுத்தை பிடித்து நெருத்திருந்தார். இவ்வளவு தூரம் உன்னை வச்சிருக்கும் போதே உன் திமிர் அடங்கல இல்ல? உன் வம்சம் சுத்தமானதா என நக்கலாய் சிரித்துவிட்டு, உன் வம்சத்தோட முதல் களங்கமே நீதான்டா. அவன் உன் மகனா? அப்போ நான் யாரு என்றவன், வெல், உன்கிட்ட ஒரு சூப்பர் விஷயத்த சொல்ல வந்த. அடுத்த வாரம் மகிழ்வேல் ராஜாவுக்கு ராஜாவா பட்டம் கட்ட போறாங்க. அதை நீயும் லைவா பார்க்க போற என்றான் அழுத்தமான பார்வை பார்த்தபடி. வேண்டாம் மகிழா, நீ ரொம்ப தப்பு பண்ற என எச்சரித்தவரை கிஞ்சித்தும் சட்டை செய்யவில்லை அவன். நியாயங்கள் இடம் மாறும் சண்முகவேல். உனக்கு தப்பா தெரியற எதுவுமே எனக்கு தப்பா தெரியல. அண்ட் நீ செஞ்ச எதுவுமே நியாயமா எனக்கு தெரியல என்றான். இதையெல்லாம் என்னை வெளியே விட்டுட்டு பேசுடா பார்க்கலாம் என்று அவர் ஆக்ரோஷத்துடன் சொல்ல, சில விஷயங்கள்ல மகிழன் அவசரப்பட மாட்டான், அதுல இதுவும் ஒண்ணு என்றவன் அவர் முகத்தை பிடித்து தன்னெதிரே காட்டியவன், உன் குணத்தில் எல்லாத்தையும் கொண்டு படைக்காம ஓரளவு எனக்கும் படைச்சிருக்கான் கடவுள், அதை வெளிக்காட்ட வேண்டாம், அதான் உன்கிட்டயே காட்டுற என்றவன் கிளம்பி விட்டான்.
வதனி உறக்கம் கலைந்து எழுந்து விட்டிருந்தாள். மகிழன் படுத்திருந்த இடம் வெறுமையாக இருக்கவே சுற்றி முற்றி தேடியபடி படுக்கையை விட்டு கீழிறங்க, சீக்கிரம் குளிச்சுட்டு வா புரூஸ்லி, டைம் ஆகுது, மகிழனின் குரல் மட்டும் கேட்டது. மெல்லிய புன்னகையோடு தயாராகி வந்து விட்டாள். ஆனால் அவன்தான் வந்த பாடில்லை. எங்க போனாரு? விழிகளை சுழற்றியபடி நடக்க சிறிது நேரத்தில் அந்தரத்தில் பறப்பது போன்றதொரு உணர்வு அவளுக்கு. என்ன பண்றீங்க? அச்சோ பயமா இருக்கு, விடுங்க, கீழே இறக்கி விடுங்க மகிழா. கண்களை இறுக மூடிக்கொண்டாள். மாட்டேன், அப்படிதான் சுத்துவேன் என்றவன் வேகமாய் சுற்றிவிட்டு நாற்காலியில் அமர வைத்தான். அப்பா தலைய சுத்துது. தலையை பிடித்து கொண்டு கவிழ்ந்து விட்டாள். என் புரூஸ் குட்டிக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்றான் அவளை நிமிர்த்தி முத்தமிட்டு. அவனையே விழியகலாது பார்த்திருந்தாள். என்னடா என்று அவளின் முகத்தாடையை கையிலேந்தி கேட்க, எப்படி தெரியும்? நான் சொல்லலையே, உன்னை பத்தி எனக்கு தெரியாததுன்னு எதுவுமே கிடையாது என்றான் பெருமிதமாக. ம்ஹும், தெரியாது, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது என்றாள் தீர்க்கமாக. சரி, இனிமேல் சொல்லு, தெரிஞ்சுக்கிறேன் என்றான் பட்டென்று. சீக்கிரமே சொல்றேன் என்றவள், நான் பர்த்டே கொண்டாட மாட்டேன் மகிழா, எப்பவுமே கொண்டாடினது இல்லை என்றவள், உங்களுக்கு சமைக்க போறேன், என்ன வேணும் என்று வினவினாள். ஹோய் பொண்ணே, என்ன பாரு என்று அவளை விடாமல் பிடித்தவன், பிறந்த நாளை கொண்டாடலாம், ஆனா இப்ப இல்ல, நான் சொல்லும் போது. இந்த பிறந்த நாள் எப்போதும் உனக்கு மறக்காது என்றான் ஸ்திரமான குரலில். உங்களுக்கும் இது மறக்காது மகிழா, பேர் நல்லா இருக்கா? நேத்து தூங்க போகும்போது யோசிச்ச என்றால் அதுவரை குரலில் இருந்த கடினத்தன்மை மாறி. ரொம்ப நல்லா இருக்கு பிரகா, யோசிக்கிறது ரொம்ப நல்லதாச்சே என்றவன், நான் சமையல் முடிச்சிட்டேன், வா சாப்பிடலாம் என அழைத்து சென்றான். இட்லி, சாம்பார், சட்னி, பொங்கல், வடை, கேசரி என்று பிரமாதப்படுத்தி இருந்தான். உங்களுக்கு இதெல்லாம் சமைக்க தெரியுமா என ஆச்சரியத்துடன் விழிவிரித்தாள். எனக்கு இன்னும் என்னென்ன தெரியும்னு கூடிய சீக்கிரம் நீயே தெரிஞ்சுப்ப என பீடிகை போட்டவன், முதல்ல இனிப்பு என்று கேசரியை ஊட்டிவிட்டான். அதன் சுவையிலும் நெய் வாசத்திலும் மெய் மறந்தவன், உம் சூப்பரா இருக்கே என்றாள் உற்சாகத்துடன். ஓகே ஓகே, சீக்கிரம் சாப்பிட்டு கோவிலுக்கு போகணும் என்று புன்னகையுடன் சொல்ல இருவருமாய் காலை உணவை முடித்தனர். பின் இருவரும் கோவிலுக்கு கிளம்பிவிட தருணி பொங்கி வந்த கோபத்தை அடக்கியபடி பார்த்திருந்தாள். சற்று நேரத்தில் மரகத நாயகிக்கு அழைத்தவள், அவங்க வெளியே கிளம்பி போறாங்க சித்தி என்று கூறிவிட்டு இணைப்பை துண்டித்தாள். I'm sorry Praka, உன்னை எப்போதும் எனக்கு கீழேயே பார்த்து பழகிடுச்சு. நீ மேல வர்றதையோ உனக்கு நான் அடிபணிஞ்சு நடக்கிறதையோ விரும்பவே இல்லை என்று முணுமுணுத்தாள். அங்கே மரகத நாயகியோ, அவன் கிளம்பிட்டானா, இந்த முறை அவனை எதுவும் செய்ய வேண்டாம், அவளை ஏதாவது பண்ணுங்க, அப்போதான் ஒரு உறவை இழந்த வலி என்னன்னு அவனுக்கு புரியும் என்று உரைத்திட அவருக்கு அடிபணிந்து கிளம்பினர் அவர்கள். வழக்கம் போல் ஆசிரமத்துக்கு சென்றுவிட்டு திரும்பியிருந்தனர் இருவரும். எங்கே கூட்டிட்டு வந்திருக்கீங்க என கேட்டவளுக்கு அமைதியையே பதிலாய் தந்தான். எங்கேன்னு சொல்லுங்களேன் பிளீஸ் என கெஞ்சியபடி அவன் பின்னால் வந்தவள் ஒரு நொடி ஸ்தம்பித்து விட்டாள். ஞாபகம் இருக்கா இந்த வீடு என்று எதிர்பார்ப்புடன் கேட்டிட அவனை கட்டி அணைத்து முத்தமழை பொழிந்து விட்டாள் அசுர வேகத்தில். இந்த வீடு எப்படி தெரியும்? எப்படி மகிழா சொல்லுங்க, என்னங்க சொல்லுங்க என்று அவனை பேச விடாமல் அவளே குதித்தாள் ஆவலுடன். சொல்றேன் உள்ளவா பொண்ணே, எத்தனை ஆவல் உனக்கு என சிரித்தவன், பட் இது எதிர்பார்க்கல என சற்று முன் அவள் முத்தமிட்டதை நினைத்து ரசித்து கூறினான். அதுவெல்லாம் அவளின் மூளையில் ஏறவே இல்லை. இந்த வீடு எப்படி தெரியும் என்ற ஆச்சரியம்தான் அவளுள். உள்ளே அவளின் பெற்றோர் புகைப்படம், அதன் கீழே அணையா விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. ஆசீர்வாதம் வாங்கிக்கோ என மகிழன் சொல்ல, ஏ அப்பா ஏன் அம்மா என புகைப்படத்தை வருடியவர் அச்சூழலின் கனம் தாழாமல் அழுதாள். அழக்கூடாது, இதுக்கா இங்க அழைச்சிட்டு வந்த? இங்க சிரிப்பு சத்தம் மட்டும்தான் கேட்கணும்னு உன் அம்மா சொல்லியிருக்காங்களாமே என்று அவன் கூற வியப்பாய் பார்த்தாள் அவனை. இதெல்லாம் எங் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று அவளிடம், அதுக்கெல்லாம் ஸ்பை வச்சிருக்க என்றான் கண் சிமிட்டி. உம் என்றவர், வாங்க போகலாம் என்றாள் சட்டென்று. ஏய் ஏம்மா இரு போகலாம், இப்பதானே வந்தோம் என்றவனிடம், இந்த வீடு எவ்வளவு சிரிப்பு சத்தத்தை உள்வாங்குச்சோ அதுக்கு மேல அழுகையை தாங்கினது என்றாள் உக்கிரமாக. வதனியின் மற்றொரு பரிணாமத்தில் ஒரு நொடி ஸ்தம்பித்து நின்றான் மகிழன். பிரகா என்று அவளின் தோளை தட்ட, போகலாம் மகிழா என்றாள் ஸ்திரமாக. வெயிட், போகலாம் என்றவன் அவளை பின்பக்கம் அழைத்துச் சென்றான். மல்லியும் முல்லையும் வாசனையை அள்ளித் தெளித்திருந்தது அங்கே. அவள் விரும்பும் மனோரஞ்சிதமும் பாரிஜாதமும் பூத்திருந்தது அன்று. பேசு பிரகா, உன் அம்மா அப்பா பத்தி பேசு, சொல்லு என்று அவளை ஊக்கினான். ம்ஹும், அவங்கள மாதிரி இணை பிரியாத தம்பதியை பார்க்கவே முடியாதாம். அதான் சாவுல கூட ஒன்னா போயிட்டாங்க. பிரகல்யான்ற தைரியசாலி குட்டி பொண்ணை இந்த அகோரமான உலகத்தில் தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்க என்றாள் விரக்தியாக. அகோரமான உலகம் இப்ப மாறிடுச்சா பொண்ணே? அவளை தன் பக்கம் திருப்பி அவள் விழியில் தன் பார்வையை கலக்க விட்டான். மாறிப்போய் இரண்டு மாதம் பதினேழு நாள் ஆகிடுச்சு என்றாள் புன்னகை மாறாமல். ஆனால் அவளின் மனமோ வேறொன்றை பேசியது. அவளை சிரிப்புடனேயே பார்த்திருந்தான். அவனது பார்வையில் நாணம் கொண்டவள் அவன் விழிகளை தன் கைகளால் மூடினாள். பார்க்க விடு பெண்ணே என்றான் அவள் கைகளை விலக்கிவிட்டு. ரெண்டு கண்ணு, ஒரு மூக்கு, ஒரு வாய்தான் இருக்கு, இதுல என்னத்தை திரும்ப திரும்ப பாக்குறீங்க என்று சிரிப்புடன் கேட்க, அது மட்டுமா இருக்கு என்றவன் அவள் நெற்றியை சுட்டிக்காட்டி, இங்க நான் வச்ச குங்குமம் இருக்கு, இந்த கண்ணுக்குள்ள நான் இருக்கேன், இந்த மூக்கு நுனியில யாரும் பார்க்காத உன் வெக்க சிவப்பு இருக்கு, அது ரெண்டு கன்னத்திலையும் படர்ந்திருக்கு, என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், அப்புறம் இந்த என்றவனை பேச விடாமல் தடுத்து விட்டாள். அப்பா, எவ்வளோ சொல்றீங்க நீங்க, இதெல்லாம் எங்கதான் கத்துக்கிறீங்க? சிரித்தபடி எழுந்து ஓடி போனாள். ஏய் சொல்ற வா என்று அவள் பின்னால் ஓடியவன் மனோரஞ்சித மரத்தின் கீழ் நின்று பிடித்து கொண்டான். மனோரஞ்சிதம் பழத்தோட்டத்திற்குள் விட்டது போல வாசனையை பரப்பிவிடும். அதன் வாசத்திலும் அவன் அருகாமையிலும் மயங்கி நின்றவள் சட்டென தெளிந்து விலகப் போக விட்டால்தானே அவன். பிரகா என கிறங்கிய குரலில் அழைத்தவன் அதற்கு மேல் தாழாமல் அவள் இதழ்களை கொய்திருந்தான். இரு யாக்கையின் கூடலின் அச்சாரம் இதழ் கூடல் அல்லவா? இதழ் சங்கமத்தில் லயித்திருக்கும் இரு ஜீவன்களையும் சுற்றி வளைத்திருந்தனர் மரகத நாயகியின் ஆட்கள். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.